காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் ஒரு அறிக்கையின் மூலம் இன்றைக்கு பரபரப்பை கிளப்பியிருக்கிறாங்க. அதாவது ஒரு சிலருடைய சுயநலத்துக்காக காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிவின் பாதைகளுக்கு செல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையின் மூலம் ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறாங்க. பெரும் பூரா பெரும் பேசும் பொருளாக இன்றைக்கு செய்தி ஊடகங்களாகவே மாறி இருக்கு. உண்மையாகவே ஜோதிமணி அவர்கள் அந்த ஒரு சிலர்னு யாரை சொல்றாங்க, இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய உட்கட்சி பூசலுக்கு பின்பு என்னென்ன காரணங்கள் இருக்குது, இதுக்கு முன்னாடி தவெக இருக்குதா, திமுக இருக்குதா என்னன்றது குறித்து தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக உட்கட்சி பூசல் அப்படின்றதுன்னு நம்ம கடந்த காலங்களில் கடந்த ஓர் ஆண்டுகளாக என்ன பார்த்தோம்னா, பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள அவ்வப்போது இந்த உட்கட்சி பூசல்கள், கூட்டணி குழப்பங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒரு பக்கம் பாஜகவில் கூட்ட பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லுவாரு. உடனே எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராகவே சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு அவ்வப்போது அந்த குழப்பங்கள் வந்திருக்கதா பார்க்குறோம். இதுவரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள அரசல் புரசலாக அங்கே இங்குமாக ஒரு சில விஷயங்கள் இலைமறை காயாக நடந்திருந்தாலும், இப்பொழுது முதல் முறையாக திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ்குள் நடக்கக்கூடிய ஒரு உட்கட்சி பூசல் ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இன்னைக்கு அதனுடைய விஷயம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் அதாவது ராகுல் காந்திக்கும் தலைமைக்கு, அதாவது காங்கிரஸ் தலைமை கமிட்டிக்கும் தேசிய கமிட்டிக்கும் மிக நெருக்கமான சீனியராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பல விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாலும் அதுல குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு சிலருடைய சுயநலத்துக்காக காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பாக இது எங்கிருந்து பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல் ரீதியாக மிகவும் அதிகமான அளவுல பேசும் பொருளாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்பிய ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயத்த முத முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு பிறகு விஜயனுடைய முதல் மாநாட்டில் எங்களோடு கூட்டணியில் வருவதற்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு ஒரு அழைப்புதலை விட்டிருந்தாரு. அதற்கு பிறகு இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விவகாரம் அரசியல் ரீதியா எல்லா கட்சிகளிடையிலும் இது பெரிய விவாத பொருளாகவே மாறியது. அதற்கப்புறம் திமுக கூட்டணி மட்டுமில்லாமல் எல்லா கட்சிகளிடத்திலும் அது விசிகா, கம்யூனிஸ்ட், அதே போல காங்கிரஸ் அப்படின்னு எல்லா கட்சிகளிடத்திலும் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேண்டும் அப்படிங்கிற குரல்களை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதோடைய வெளிப்பாடு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் அதனுடைய கோரிக்கைகள் வர ஆரம்பிச்சதா பார்த்தோம். குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காங்கிரஸ் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு வந்து, அதாவது திமுக வந்து காங்கிரஸ் கொடுக்கப்பட்ட சீட்டுகள் வந்து அறுபத்தி ஒரு இடங்களை அறுபத்தி ஒரு இடங்களை சட்டமன்ற உறுப்பினருக்கான போட்டியிடுவதற்கான வாய்ப்பை திமுக கொடுத்து, அதாவது அறுபத்தி ஒரு சீட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடந்த பத்து ஒரு பத்து வருடங்களுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காங்கிரஸ்க்கு திமுக கொடுத்த சீட்டு எவ்வளோன்னா இருபத்தஞ்சு இடங்களை கொடுத்தாங்க. நம்மளும் ஒரு தேசிய கட்சி, நமக்கு அறுபத்தி ஒரு இடங்களை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு இடங்களை கொடுத்தாங்க. நமக்கு இருபத்தி ஆறுல நாம இதே போல திமுக கொடுக்குற சீட்டை மட்டுமே வாங்கிட்டு போனா நம்ம கட்சி இருக்கிற இடமே இல்லாம போயிடும். அப்படின்றதுனால நமக்கு அதிகப்படியான சீட்டுகள் வேணும், நமக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும். திமுக வந்து கூட்டணி இல்லாமல் திமுக வெல்லவே முடியாது, நம்முடைய தயவால் தான் திமுக வெல்றாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கும் ஈக்குவலான ஷேர்ஸ் வேணும், நமக்கும் அதோடைய ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேண்டும் அப்படின்ற அடிப்படையில காங்கிரஸ்குள்ள எழும்ப ஆரம்பிச்சதை பார்த்தோம். அதனுடைய வெளிப்பாடாக ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமாக ஒரு ஒரு அபிஷியலாக இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் தான் பிரவீன் சக்கரவர்த்தி. இவர் விஜயை சந்தித்ததன் மூலம் அதுக்கப்புறம் திமுகவை பற்றி பல்வேறு விமர்சனங்களை வைக்க ஆரம்பிச்சாரு. அதாவது உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாடு பல மடங்கு கடன் விவகாரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பல ஒரு பல விஷயங்களை அவர் குற்றச்சாட்டுகளை வைக்க ஆரம்பிச்சாரு. காங்கிரஸ்குள்ள அதே போல மூன்று வகையான கோஷ்டிகள் இருக்கிறதையும் பார்க்க முடிச்சு. அதாவது ஒரு தரப்பு, அதாவது ஆளுங்கை, அதாவது selvaperunthagai, ப சிதம்பரம் போன்ற இந்த மாதிரி எம்எல்ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நம்ம வந்து திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிப்போம், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கெல்லாம் நம்ம கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரப்பு இருக்கிற மாதிரியும், இன்னொரு தரப்பு அதே காங்கிரஸ் கட்சிக்குள்ள எப்படி இருக்காங்கன்னா நமக்கு வந்து திமுக கூட்டணிக்குள்ள நூறு சீட்டு வேணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கணும் அப்படிங்கிற குரல்களும் இருந்திருக்குது. அதோட மூன்றாவது மூன்றாவது தரப்பு எப்படின்னா, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி இன்னைக்கும் வலிமையாக இருக்கக்கூடிய பகுதினா அது நாகர்கோயில், திருநெல்வேலி, அந்த கன்னியாகுமரி பகுதிகளில் தான் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கும் வலிமையான ஒரு பகுதியாக இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் காங்கிரஸோடு தவெக சேரும்போது நாம் இந்த பகுதிகளை வெற்றி பெற முடியும், அதன் ஊடாக நாம் வந்து விஜயோடு பத்து பதினஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்றாலும் நம்முடைய கட்சியை வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிற குரல்களாக அந்த நாகர்கோயில், திரு கன்னியாகுமரி பகுதிகளில் அப்படி ஒரு சாராரும் இருக்காங்க. அதாவது மூன்று கோஷ்டியாக ஒருத்தவங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற தவெக பக்கம் போற மாதிரி ஒரு குழுவும், இன்னொரு குழு திமுக கொடுக்கறத வாங்கிப்போம் அப்படிங்கிற குரலும், இன்னொரு குழு நமக்கு யார் இது தராங்களோ அவங்க பக்கம் போவோம் அப்படிங்கிற மூன்று குரல்களாக இருக்கிறாங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஜோதிமணி அறிக்கையில ஒரு சிலருடைய சுயநலத்துக்காக காங்கிரஸ் கட்சி மிக அழிவான பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் ஊடாக நாம் என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குன்னா, காங்கிரஸ் கட்சி ஒரு சமாளிக்க முடியாத உட்கட்சி பிரச்சனைக்குள்ள ஒரு கூட்டணி அலை கூட்டணி பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நாம் புரிஞ்சிக்க முடியுது. இது இப்படியே தொடருமானால் இது எந்த மாதிரி கட்டத்தை நோக்கி நகர் நகரும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திமுகவை பொறுத்தவரையும் காங்கிரஸ் கட்சி நமக்கு பாஜக எதிர்ப்புக்கு நாடாளுமன்றத்துல நமக்கு தேவையான ஒரு கட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸை எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற பார்வையில தான் திமுக இருக்குது. இடையில கூட ப சிதம்பரம் அவங்கள்ட்ட கூட சொல்லப்பட்ட மாதிரி சில தகவல்கள்லாம் வெளியே வந்துச்சு. அதாவது நாங்க கூட்டணி விட்டு போங்கலாம் சொல்ல மாட்டோம், அதே சமயம் இப்படியான கட்சிக்குள்ள இப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கறது ஒரு சங்கடமாக இருக்குன்னு முதலமைச்சரே ப சிதம்பரத்தை சொன்ன மாதிரிலாம் செய்திகள் வந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பா திமுகவை பொறுத்தவரையும் காங்கிரஸ் நம் பக்கம் வேணும், நாடாளுமன்றத்துல பாஜக எதிர்ப்பு அரசியலை செய்வதற்கு நமக்கு காங்கிரஸ் தேவை அப்படிங்கிற பார்வையில திமுக இருக்கு. காங்கிரஸை பொறுத்தவரையும் நமக்கு தேசிய அளவுல அரசியலுக்கு பாஜக எதிர்ப்புக்கு இன்னைக்கும் பாஜகவுக்கு எதிர்ப்பு அரசியலை செய்யக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை திறந்ததுக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய பவராகவும் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கும்போது காங்கிரஸுக்கு திமுக தயவு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை திமுகவை விட்டு காங்கிரஸ் வெளியேறுது அப்படின்னு சொன்னா அது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா பாஜகவுக்கு அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் இருக்குங்கிறத நம்ம நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒருவேளை காங்கிரஸ் தாவேக்காவோடு போகுது அப்படின்னா அது எந்த மாதிரியான அரசியல் விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னா, காங்கிரஸ் இவங்க நினைக்கிறத மாதிரி அந்த தென் மாவட்டங்களில் சில பகுதிகளில் காங்கிரஸுக்கு செல்வாக்கான பகுதிகளில் காங்கிரஸ் தன்னை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுங்கிறது ஒரு சரியான பார்வை அப்படின்றது இருந்தாலும், இன்னொரு பக்கம் இதுல இன்னொரு பக்கம் நமக்கு ஏற்கனவே நாடாளுமன்றத்துல நமக்கு திமுகங்கிற வலிமையான கட்சி இல்லாத போது அது காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடிய நாடாளுமன்ற அளவுல தேசிய அரசியல் அது ஏற்படுத்தும் அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் தவெக காங்கிரஸோடு இணையுது அப்படின்னா தாவேகாக்கு இருக்கக்கூடிய பெரிய அச்சுறுத்தல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக தாவே பொதுவாக காங்கிரஸ் கட்சியின் மீது இருக்கக்கூடிய ஒரு பழி என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கை இனப்படுகொலையின் போது துணை நின்றது காங்கிரஸ், மாநில உரிமைகள், கச்சத்தீவு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டை தாரை வார்த்தது காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு பார்வை தேசிய அளவுல அரசியல்ல இன்னைக்கும் அது பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அரசியலாக இருக்கும்போது தவெக கூட்டணியில காங்கிரஸ் போகும்போது இந்த பழிகளை எல்லாம் தவெக எதிர்கொள்ள வேண்டியது வரும். ஏற்கனவே காங்கிரஸ் நீங்க ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் அரசியலை தவெக பேசுறாங்க, கச்சத்தீவை மீட்கணும்னு பேசுறாங்க, இலங்கை இன இலங்கை அரசியல பேசுறாங்க. இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது தவெக என்ன கொள்கையை பேசுதோ அதுக்கு நேர் எதிரான காங்கிரஸோடு இணையும் போது அது தவெக மத்தியில ஒரு ஒரு அதிருப்தியை பார்வையாளர்கள் மத்தியிலும் தாவேக்காவுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்துங்கிற ஒரு நிலையும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய உட்கட்சி பூசலுங்கிறது பெரும் பூதாரகமாக வந்திருக்குது. இது இப்ப இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய selvaperunthagai அவர்கள் இந்த உட்கட்சி பூசலை சரி செய்து அதை மேற்கொண்டு சரி செய்கிற வேலையை பார்ப்பாரா, அல்லது இது இப்படியே தொடருமானால் அது காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துற வேலைகளே இது நடக்கும் அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது கடந்த காலத்திலேயும் நடந்திருக்குது. அதாவது இப்படி இருக்கக்கூடிய நிலைகள்ல காங்கிரஸ் கட்சி ஒன்று திமுக கூட்டணி விட்டு விலகுமானால் அது ஏற்கனவே தொண்ணூறுகள் காலகட்டத்தில் எப்படி ஒரு தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ்லேருந்து ப சிதம்பரம் எப்படி தனியாக ஒரு இயக்கத்தை கண்டாரோ அது போல ஒரு அபாயம் இப்பயும் இருக்கிறதா தான் பார்க்க போகுது. ஒருவேளை இந்த பிரச்சனையை சீர் செய்து காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஒரு இணக்கமான போக்குல திமுக கூட்டணியோடு இருப்பாங்களா, அல்லது காங்கிரஸ் கட்சி தவெகவோடு போவது மூலயமாக இன்னும் காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்த போகிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.